வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை சக்தி பாடல் ஒன்று கேட்டு அன்னையின் அருளை பெறுவோம். ஜெய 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 சக்தி, ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஜெய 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 என பாடி பணிந்தோ ஜெகமெங்கும் அமைதியைத்தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. திருப்தியும் இன்பமும் வாழ்வில் துலங்க தேவையெல்லாம் அடைய, அம்மம்மா தேவையெல்லாம் அடைய, பக்தி பெருகிட பாடி உருகிட பணிப்பாயன்பில் எம்மை. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. இரண்டுகள் போக மூன்றுகள் அகல ஈஸ்வரி வரமருள்வாய், அம்மம்மா ஈஸ்வரி வரமருள்வாய். கரம் குவித்தோமினி காலை விடோமடி கருணையுடன் அணைப்பார். ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. காசினில் எங்கும் வேற்றுமை போக கருத்தினில் அன்பருள்வாய், அம்மம்மா கருத்தினில் அன்பருள்வாய். தேசுடன் வாழ காட்டடி காட்சி தேவி உன்னடைக்கலமே. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. நமஸ்காரம் இருவினை கரத்தினில் ஞான நல்லொளி தீபம் வைத்து, அம்மம்மா நல்லொளி தீபம் வைத்து நமஸ்காரம் செய்து ஆரத்தி எடுத்தோம் ஞாலத்துக்கு அமைதியை தா. நமஸ்காரம் செய்து ஆரத்தி எடுத்தோம் ஞாலத்துக்கு அமைதியை தா. அம்மம்மா ஞாலத்துக்கு அமைதியை தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. அனைவருக்கும் அன்னையின் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.